அதுல ஃபயர்ல
Hi guys, welcome to the video. Uh, No, welcome to Anand's Adventures. Mic அந்த பக்கம் போயிடுச்சு. ஸோ ஓகே காய்ஸ், இப்போ என்ன கான்செப்ட்னா, என்ன கண்டென்ட்னா, ஸோ நம்ம வந்து ரீசெண்டாக நிறைய vlogs post பண்ணியிருப்போம். அதுலேயும் நான் எஸ்பெஷலி கூடலூரில் போயிட்டு நான் ஒரு எக்ஸிபிஷன் vlog ஒன்றா எடுத்து ரெண்டு பார்ட்டாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த vlogலாம் நல்லா இருந்துச்சு. நான் எனக்கு நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரில. பார்த்துருக்கும்போது நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் நிறைய புதுசு புதுசான விஷயங்களை பார்த்தேங்க. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கூடலூர் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ நம்ம வீட்டில் எப்படி ஒரு டக்குன்னு fireaccident ஆனால் எப்படி நம்ம அதுலேருந்து தப்பிக்கிறது, அந்த மாதிரி ப்ரிவென்ஷன் நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அப்படி நான் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு தோணுச்சு, நம்ம ஏன் இதை நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை செப்பரேட்டாக ஒரு வீடியோவாக கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நான் இது கூட நான் அட்டாச் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு நல்லா இருக்குன்றதை விட உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ அதனால் வீடியோ ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள். அண்ட் புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் very very thank you so much, ரொம்ப நன்றி. ஸோ இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நிறைய vlogs என்னால் போஸ்ட் பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா?
கையில அவர் ஈஸியா பேலன்ஸ் பண்ணி எவ்வளவு தூரம் வேணாலும் கூட்டிட்டு போகலாம். அடுத்து ஃபோர் ஹேண்ட் காலையில கொஞ்சம் வெயிட் ஆனவர், இப்போ ஒரு வெயிட் குறைவு, அதனால அவரை ஈஸியா தூக்கிறாங்க. இதே வெயிட் ஆனவராக இருக்கும்போது கொஞ்சம் பேலன்ஸ் ஜாஸ்தி தேவைப்படும். அதனால அவரை இப்படி ரெண்டு பேரும் ரெண்டு கையும் ஹோல்ட் பண்ணி பேலன்ஸா கொண்டு போகலாம். இப்படி எவ்வளவு தூரம் வேணாலும் கொண்டு போகலாம். நீங்க சாதாரண மெத்தட்ல ஒருத்தரை ஈஸியா லிஃப்ட் பண்ணி கொண்டு போக முடியாது. யாரா ட்ரை பண்றீங்களா? சார் வாங்க வாங்க சார், ட்ரை பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ணலையா? சரி, இப்போ அடிபட்டவர் ஒருத்தர் இருக்காரு, தூக்குறதுக்கும் ஒருத்தர் தான் இருக்காரு. அப்படி இருக்கிற நேரத்துல எப்படி எப்படி தூக்கலாம்னு யாருக்காவது ஐடியா இருக்கா? அடிபட்டவர் ஒருத்தர், தூக்குறதுக்கும் ஒருத்தர் தான் இருக்காரு. அவரை எப்படி ஈஸியா ரொம்ப தூரம் தூக்கிட்டு போலாம், ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு? நீங்க வீட்டுல எல்லாம் அடிபட்டு யாரா இருந்துட்டா எப்படி தூக்குவீங்க?
ஷோல்டர்ல எப்படி சாதாரணமா இப்படி கையில தூக்குவீங்க. அப்படி ரொம்ப தூரம் கொண்டு போயிட முடியுமா? எவ்வளவு தூரம் கொண்டு போக முடியும்? ஷோல்டர்ல போட்டாலும் அவருக்கு அடிபட்டு இருக்காரு, நம்ம இஷ்டத்துக்கு தூக்க முடியாது. அவரை அவர் அடிபட்டு இருக்கு, நம்ம இஷ்டத்துக்கு தூக்க முடியாது. அப்படி இருக்கிற இடத்துல என்ன மாதிரி தூக்கலாம்? ஒருத்தர் இருந்தாருன்னா ஈஸியா அவரை எப்படி ஷோல்டர்ல மேல போட்டு தூக்கிட்டு போலாங்கிற சொல்லு. இல்ல இல்ல அப்படி அப்படி ஒரு அடிபட்டவர் அவரு அவரை இங்க ஹிப்ல லூஸ் பண்ணீங்கன்னா தான் அவரு லூஸ் பண்ணீங்கன்னா அவர் ஃப்ரீயா மேல வந்து விடுவார். இப்போ இப்படி ஹோல்ட் பண்ணிக்கணும். இப்போ இவரு அன்கான்சியஸா இருந்தாலும் இவர் ஹோல்ட் பண்ணியிருக்காரு, இவர் கீழே விழுக மாட்டார். அப்போ எவ்வளவு தூரம் வேணாலும் அவரை கூட்டிட்டு போகலாம். இப்போ வீட்டுல ஃபயர் ஆயிடுச்சு, புகை ஜாஸ்தி ஆயிடுச்சு, வீட்டை விட்டு வெளியே வர முடியல, இல்ல வெளிச்சம் தெரியல, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள எப்படி வெளியே கொண்டு வர்றது? எதுக்காக வந்து புகை ஜாஸ்தியான இடத்துல கீழே கூடி கொண்டு வரோம் அப்படின்னா ஸ்மோக் எல்லாம் மேலதான் இருக்கும். அப்ப கீழே கொஞ்சம் லேயர் கிளியரா இருக்கும். நம்ம மேல விஷயம்ல ஸ்மோக்ல ஆப்போசிட்ல என்ன இருக்குன்னு தெரியாது. அப்படி இருக்கிறவங்கள இந்த மாதிரி கையை கட்டிடணும். கட்டிட்டு, ஏன்னா இவரும் நேரா நின்று தூக்க முடியாது, அவரும் கீழே தான் போகணும். அப்போ இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கணும். இப்படிதான் லிஃப்ட் பண்ணி அவரை ரூமை விட்டு வெளியில கொண்டு வரும். வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா கேளுங்க. இருக்கா? வேற என்ன மாதிரி மெத்தடு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க, இல்ல சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. இப்போ வீட்டுல சாதாரணமான ஒரு ஃபயர் ஆகும். வீட்டுல விறகு வச்சிருப்பீங்க, அப்புறம் பேப்பரு அந்த மாதிரி இதுல வந்து சாதாரணமா ஃபயர் ஆகும். அப்ப அந்த சாதாரண ஃபயர் எப்படி அ- அணைப்பீங்க? எது? ஆமா, அது சாதாரண ஃபயர் தானே, அதுக்கு நீங்க தண்ணி ஊத்துனாலே அணைஞ்சிரும்ல. ஃபயர் வந்து கான்செப்ட் மூணு தான். அதாவது எரிகிறவருக்கு உண்டான அந்த எரிக்கிற பொருள் வேணும், அதுக்கடுத்து ஹீட் வேணும், ஏதோ தீக்குச்சி வச்சு பொருத்துறோமோ இல்ல மற்ற இதை வச்சோ பண்றது மாதிரி. மூணாவது என்ன வேணும்?
எரியறதுக்கு உண்டான ஆக்சிஜன் வேணும். நம்ம ஃபயர் புட் அவுட் பண்ற எல்லாமே ஆக்சிஜனை கட் பண்றது தான். மற்றபடி ஒரு இது எரியும் போது ஒரு இது எரியும் போது நம்ம அந்த எரிபொருளையவோ தீயவோ வெளியெடுக்க முடியாது. ஆக்சிஜனை கட் பண்ணா மட்டும்தான் தீயை இது பண்ண முடியும். இப்போ அந்த இது சாதாரணமா தண்ணி ஊற்றி அமுத்திரும். நீங்க வீட்டுல சமைக்கும் போது எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா ஃபயர் ஆயிரும். அப்ப என்ன பண்ணுவோம், என்ன பண்ணலாம், அதை எப்படி அணைக்கிறது? யாருக்கா ஐடியா இருக்கா?
இல்லை, கெட்டி துணியில் நனைச்சிட்டு தூக்கி அப்படியே.
ஆ, அது ஒரு நல்ல மெத்தட். அப்புறம் தண்ணி ஊத்தலாமா?
தண்ணி ஊற்றக்கூடாது, ஃபயர் ஜாஸ்தியாகும்.
ஏன் ஊத்தக்கூடாது? எதனால ஆகுது?
எண்ணெய்
இல்ல எதனால ஆகுதுன்னு தெரிஞ்சாதான் நாளைக்கு அதை செய்ய மாட்டோம் நம்ம.
ஆக்சிஜன் வந்து அதிகமாக இருக்கனால எல்லா இடமும் பரவும்.
டென்சிட்டி வித்தியாசம் தான், அடர்த்தி. தண்ணிக்கு கூடுதலா இருக்கும், ஆயிலுக்கு குறைவா இருக்கும். அப்ப அது மேல போய் தண்ணி ஊத்தும் போது அது அணையாது. அப்போ நம்ம மேலதான் அது தெறிக்கும். இப்போ ஆயில் ஃபயர் ஆயிடுச்சு, இப்போ தண்ணி ஊத்தி பாருங்க,
ஜாஸ்தி
என்ன ஆகுது?
ஜாஸ்தி
அப்ப நம்ம மேல பட்டுரும். அப்ப அது படாம இருக்கணும்னா
அந்த சாக்கை புழிஞ்சிட்டு அப்படியே
அதுல இப்ப இது இந்த ஃபயரை வெளியில எடுக்க முடியாது, ஆயிலையும் வெளியில எடுக்க முடியாது. அப்போ ஃபயரை கட் பண்றதுக்கு ஒரே வழி எரியறதுக்கு உண்டான ஆக்சிஜன் கிடைக்க கூடாது. அப்ப ஆக்சிஜன் கிடைக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? ஈரமான சாக்குல, சாதாரண சாக்குலயும் ஆக்சிஜன் வந்துடும். இது ஈரமான சாக்குனா ஆக்சிஜன் வராது ஃபயருக்கு. அப்போ அது ஈஸியா அணைஞ்சிரும். போடு,
ஒரே டைம்.
அவ்வளவுதான். இதே மாதிரி வீட்டுல ஆயில் ஃபயர் ஆயிடுச்சுன்னா சிம்பிளா அணைச்சிடலாம். இதுதான் மெத்தட். வாங்க ட்ரை பண்ணுங்க. நீங்க வாங்கம்மா மேடம், நீங்க வாங்க, சும்மா ட்ரை பண்ணுங்க. நல்லா தள்ளி நில்லு. இப்போ இதுலயும் காத்து எந்த டைரக்ஷன்ல அடிக்குதோ அதுக்கு இந்த பக்கம், இல்லைன்னா நம்ம மேல பட்டுரும். ம் போடுங்க, அவ்வளவுதான், அது அணைஞ்சிரும். நல்லா அணைச்சு.
இன்னும் எரியுது பாருங்க.
இப்போ இது எல்லா இடத்துலயும் இருக்கும், பார்த்துருப்பீங்க. கவர்மெண்ட் ஆபீஸ்ல மெயினா எல்லா ஆபீஸ்லயும் இருக்கும். இதை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு யாருக்காவது தெரியுமா? தெரியுமா? சரி, இப்போ இது எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு என் ஸ்டாஃப்ஸ் வந்து சொல்லுவாங்க.
அது அது குத்திய கட்டு. இப்போ இந்த சேஃப்டி பின் ஒன்று இருக்கும், பார்த்துருப்பீங்க தானே? இந்த சேஃப்டி பின்னை முதல்ல ரிமூவ் பண்ணிடணும். பண்ணிட்டாதான் இது நம்ம பைக்கில் இருக்கிற பிரேக் மாதிரி தான். அமுத்தும் போது பவுடர் வெளியாக போகுது, இதை விட்டுட்டா பவுடரு கட்டாயிரும். ஸோ எந்த இடத்துல ஃபயரோ அந்த ஸ்பாட்ல இதுதான் பொசிஷன். இப்படி வச்சுட்டு இதை பிரேக் பண்ணோம்னா இதுல இருக்கிற பவுடரு வெளியாக போகுது. அப்போ இதுவும் அதே தான். அந்த பவுடரோட அடர்த்தி வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால ஆக்சிஜன் கிடைக்காம தீ அணைஞ்சிருது. அவ்வளவுதான் விஷயம். பார்த்து நீங்க யாராவது ட்ரை பண்றீங்களா? யாராவது ஒருத்தர் சார், யாராவது வாங்க. ஒண்ணும் பண்ணாத, நாங்க இருக்கோம், நீங்க வாங்க. கொஞ்சம் வெளியில தெரிச்சு அதே பவுடர் பறக்கும். பெட்ரோல் அதுல ஃபயர் ஆ அணைஞ்சிருச்சா? ரெவன்யூ ஸ்டாஃப்ஸ் நீங்க இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆபீஸ்ல நிறைய எக்ஸ்டிங்ஷர் இருக்கு, ஆனா எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. அதனால இதை தெரிஞ்சுக்கோங்க. வேற யாரும் ட்ரை பண்றீங்களா? சார் வராரா? ஆ ஆயில் ஊத்தி பாத்து. ம் ஆ இவங்க பண்றாங்க. ம் வந்துங்க. நேரம் அடிங்க. ஆ ஓகே, தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன் நீங்க எல்லாம் ட்ரை பண்ண வேண்டியது என்ன?
அவ்வளவுதான். அப்போ நேரம் அடிச்சா தீ அணைஞ்சிடும். இப்போ இதை விட ஜாஸ்தியா ஃபயர் ஆயிடுச்சு, உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னா யாருக்கு கூப்பிடணும்? ஃபயர் சர்வீஸ் நம்பர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க. One nought Gudalur station landline number சொல்லுங்க. கட்டாயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் லேண்ட்லைன் நம்பர். அதாவது இன்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த அவருக்கு தெரியும், இவருக்கு தெரியும், இந்த ஃபயர் சர்வீஸ் அவர் ஃப்ரெண்டு, அவருக்கு ஃபோன் பண்ணா அங்க நம்பர் கொடுப்பாரு. இப்படிதான் எல்லாமே கேட்டு கேட்டு கால் பண்றாங்க. நம்பர் நோட் பண்ணுங்க, zero four two six two two six one three double nine. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Two six one three double nine அந்த நம்பருக்கு கூப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இப்போ புதுசா ஒன் ஒன் டூ காமனா சென்னைக்கு போயிடும். அங்கிருந்து எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க காலை.